ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். பார் எழு கடல் எழு மலை எழுமாய் சீர்கெழும் இவ்வுலகேழுமெல்லாம் ஆர்கெழு வயிற்றினில் அடக்கி நின்று அங்கு ஓர் எழுத்தோர் உருவானவனே. ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. பார் எழு கடல் எழு மலை எழுமாய் சீர்கெழும் இவ்வுலகேழுமெல்லாம் ஆர்கெழு வயிற்றினில் அடக்கி நின்று அங்கு ஓர் எழுத்தோர் உருவானவனே. ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகன் மேயவனே. பார் எழு, ஏழு தீவுகள், தீபகற்பங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏழு தீபங்கள், ஏழு கடல்கள், ஏழு மலைகளுமாய் இருந்தான் சுவாமின்னு சொல்கிறார். பாரெழு கடல் எழு மலை ஏழுமாய் சீர்கெழும் இவ்வுலகு எல்லாம் உலகேழுமெல்லாம், சீர்மை மிகுந்த பெருமை மிக்க இந்த உலக ஏழு உலகங்களையும் எல்லாம், அதான் அர்த்தம். ஆறுகழு வயிற்றினில் அடக்கி நின்று, ஆறுகழுன்னா அழகான உன்னுடைய வயிற்றில் அடக்கி பாதுகாத்தாய், நின்றுன்னா ரட்சிக்கிறது, இதுவும் பிரளய காலம்தான் அது, புரியுதா? ஆறுகழு வயிற்றினில் அடக்கி நின்று அங்கு ஓர் எழுத்தோர் உருவானவனே. இதுதான் முக்கியமான இடம். அங்கு ஓர் எழுத்தோர் உருவானவனே. ஓர் எழுத்து அகாரம் ஆனால் தான் எல்லா பாஷைகளிலும் முதல் எழுத்து அந்த அகாரமாக இருப்பவன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்கிற வள்ளுவர் இருக்கிற பாருங்க, அந்த அகாரமாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். எல்லா எழுத்துக்களுக்கும் உலகத்தில் உள்ள பாஷைகள் எல்லாவற்றிலும் அதில் எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள்லாம் ஆனாவிலேருந்து தான் ஆரம்பிக்கிறது, அகாரத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதைத்தான் இங்கே சொல்கிறார், ஓர் எழுத்து ஓர் உருவானவனே. எல்லா பாஷைகளுக்கும் அகாரமாக இருப்பவனேன்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். அதுவே ஆதிபகவன் முதற்றே உலகு அகர முதல எழுத்தெல்லாம். அகரமே எந்த பாஷைக்குமே மூலம், அதுலேருந்து தான் எல்லாமே வருது. ஆதி காரணம் ஆகையினால எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவனே என்பதை இப்படி ஓர் எழுத்தோர் உருவானவனே பாஷைகளுக்கு அகாரமாயிருப்பவனே என்று சொல்லி உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் ஆதி காரணமாக இருப்பவனே அப்படிங்கிறத சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். புரிஞ்சுக்கலாம் நம்ம. எப்படி சொல்லலாம்? ஓர் எழுத்தோர் உருவானவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்கெழு கடல்கெழு மலை கெழுமாய் சீர்கெழும் இவ்வேழு உலகமெல்லாம் ஆர்கெழு வயிற்றினில் அடக்கி நின்று அங்கு ஓர் எழுத்தோர் உருவானவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகன் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.